வணக்கம். இங்கே ரோகிணியை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்ச உடனே மனோஜ் ரொம்பவே கோவப்படுறாரு. இன்னும் இந்த வீட்லேயே நீ இருக்கக்கூடாது, கிளம்பிருனா கிளம்பிரு அப்படிங்கிறாங்க. ரோகிணி நான் போகவே மாட்டேன், வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பம்மாத்து பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒழுங்கு மரியாதையாக போயிரு வச்சிருன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில கடாசிடுறாங்க. இங்கே ரோகிணி செருப்புலாம் கிடக்கும்ல, அங்கே வந்து விழுந்து கிடக்காங்க. அப்போ ரோகிணி பார்க்குறாங்க, நம்ம போகிறதே போகிறோம், நம்மளை பற்றிய விஷயத்த தெரிஞ்ச ஒருத்தி இந்த மீனா தான். அவள் மட்டும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், நான் மட்டும் இந்த வீட்டை விட்டு போகணுமா? எப்போவுமே ரோகிணிக்கு கெட்ட புத்தி தானே. அதுபோக அவங்க வந்து மீனா நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க கிடையாது. அப்படிங்கிறனால மீனாவையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவோம் அப்படிங்கிற நோக்கத்தில், மீனா என்னை பற்றிய விஷயம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், இப்படி இருக்கும்போது முத்துட்ட சொல்லி என் வாழ்க்கையை வம்பாக்கிட்டீங்களே, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு சீனை போட்டு படியை விட்டு இறங்கி கீழே போயிருந்தாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. என்னென்ன கேட்டால், மீனா எப்போவுமே வந்து முத்துக்கிட்டேயோ அண்ணாமலைக்கிட்டேயோ அந்த குடும்பத்தில் எதையுமே மறைச்சதில்லை அப்படின்ன மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஏன் விஜயா உட்பட எல்லாருமே மீனாவை பார்க்குறாங்க. முத்தால் தாங்கவே முடியல. ஏன்னு கேட்டால், மீனா எப்போவுமே நம்மகிட்ட எதையுமே மறைக்க மாட்டா, வைக்க மாட்டா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தில் இருக்கிறவர். அப்போது மீனாவை பார்த்து முத்து கேட்குறாரு, என்ன மீனா இது அப்படிங்கும்போது ஏங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை கேட்குறாங்க, ஏம்மா நீ மறைச்சிருக்கன்னா காரணம்லாம் மறைக்க மாட்டேன், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு ஏம்மா சொல்லலை அப்படிங்கிறாங்க. எப்போ தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது மாமா எனக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தெரியும், நம்ம கிராமத்துக்கு போனோம் பற்றியெல்லாம், அங்கே போகும்போது ரோகிணி ரோகிணி அம்மா கிறிஸ் எல்லாத்தையும் பார்த்தேன். உண்மையை சொன்னேன் அப்படின்னா நானும் எதுவும் பண்ணிப்பேன், கிறிஸ்டியும் எதுவும் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, யாரோ எதுவோ சொன்னதுக்கு நீ சொல்ல மாட்டியா வீட்டில், இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கும்போது விஜயாவும் கேட்குறாங்க, நீ என்ன நினச்சிட்ருக்க, யாரோ எதுவும் பண்ணிக்கிட்டா உனக்கு என்ன, நீ எதுக்கு சொல்லலை வைக்கலை, ஏன் எல்லோரும் சேர்ந்து என் பையன் மனோஜ் வாழ்க்கை வம்பாக்கிறீங்களே அப்படிங்கும்போது முத்து கடுப்பாயிடுறாரு. மீனா அந்த ரோகிணி பண்ணதை விட நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, எப்படி பண்ணலாம் வைக்கலாம் அப்படிங்கும்போது சுருதியும் கேட்குறாங்க, ஏன் மீனா நீங்கள் தானே சொல்லுவீங்க எப்போவுமே வந்து புருஷன்கிட்ட எதையுமே மறைக்கக்கூடாது வைக்கக்கூடாது, அவங்க நம்ம பார்ட்னரு, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு தானே சொல்லுவீங்க, ஏன் இந்த விஷயத்த சொல்லலை அப்படிங்கிறாங்க. ரவியும் ஒரு பங்கு கேட்குறாரு, அண்ணி நீங்களா அண்ணி, என்னால் நம்பவே முடியல அண்ணி, முத்துக்கிட்ட நீங்கள் மறைச்சிங்களா, அந்த குடும்பத்துக்கிட்ட மறைச்சிங்களான்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அண்ணி அப்படிங்கிறாங்க. எனக்கு வேறு வழி தெரியல ரவி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே விஜயாவுக்கு சரியான கோவம் வந்துடுது, என்னடி நடிச்சிட்ருக்க, ஒழுங்கு மரியாதையாக கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சுருதி சொல்கிறாங்க, மீனா எந்த தப்புமே செய்யலையே, நீங்கள் எதுக்கு மீனாவை வீட்டை விட்டு கிளம்பணுங்கிறீங்க அப்படிங்கும்போது, இது என் வீடு, அவள் கிளம்பணும், என் வீட்டில் உள்ளவங்கள வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி பண்ணும்போது நான் எப்படி அவளை விட முடியும், வெளியே போனால் வெளியே போ அப்படிங்கிறாங்க. அந்த நிமிஷத்தில் முத்து வந்து எதுவுமே சொல்லலை. அப்போ சுருதி கேட்குறாங்க, என்ன முத்து உங்கள் பொஞ்சாதியை வீட்டை விட்டு வெளில போகணுன்னு சொல்லிவிட்டு உங்கள் அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் எதுவுமே சொல்லாமல் நிற்கிறீங்க, மீனா மேலே என்ன தப்பு? கிறிஸ் மேலே ஏகப்பட்ட பாசம் வச்சுருக்காங்க, நீங்களும் தான் வச்சுருக்கீங்க, ஏன் இந்த குடும்பத்தில் எல்லோரும் வச்சுருக்கோம், அந்த பையனை ஏதாவது பண்ணிடுவோன்னு சொல்லும்போது யாருக்கு தான் மனசு கேட்கும் சொல்லுங்கள். அதனால் சொல்லலை, மீனாவை பேசுறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. மீனா அது மட்டும்தான் காரணமாக, ஏன் இந்த ரோகிணி நீங்கள் சொல்ல சொல்லலையா அப்படிங்கும்போது, நான் வந்து இந்த குடும்பத்தில் சொன்னால் வேறு மாதிரி ஆயிரும்னு சொல்லி தான் சொல்லலை. அதுபோக நான் ஒரு வாரத்தில் சொல்லலைன்னா நானே சொல்லிடுவேன்னு சொன்னேன் அப்படிங்கும்போது மனோஜ் சொல்லுறாரு, ஆமாம் ஆமாம் நீ சொல்லலாம் நம்புறது மாதிரியா இருக்குது, ஏற்கனவே நான் வந்து கல்யாணத்தன்னைக்கு வராமல் ஓடிட்டேன், அதை மனசில் வச்சுக்கிட்டு என் வாழ்க்கை சின்ன பண்ணமாக ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நடந்துட்டு உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அப்படிலாம் எனக்கு கிடையாதுங்க, யாரும் நல்லா தான் இருக்குன்னு நினைப்பேன், இந்த குடும்பத்தில் தெரியும் போது என்ன ஆகுமோ ஏதாகுமோ என் மனசுக்குள்ளே பயங்கர குழப்பமாக இருந்துச்சு, அதுதான் கடந்த சில நாட்களாகவே நான் யார்கிட்டையும் பேசாமல் அமைதியாக இருந்தது அப்படிங்கிறாங்க. நான் அண்ணாமலைக்கு எந்த பதிலுமே சொல்ல முடியல, அப்படியே மனம் நொந்து ரூம் பார்த்து போயிருந்தார். ஏன்னு கேட்டால் ரோகிணி இவ்வளோ பொய்யை சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கு, நம்ம ரொம்ப நம்பினது நம்ம கூட்டி வந்த மருமவா, அந்த மருமவ மீனாவே உள்ளதை சொல்லலையேன்னு சொல்லி மனுஷனுக்கு பயங்கரமான மனச்சங்கடம். அப்போது அண்ணாமலை அப்படி போகிறத பார்த்து விஜயாவுக்கு மேலேயும் ஏறுது, என்னடி நினச்சிட்ருக்கேன், என் வீட்டுக்காரர் வந்து அவ்வளவு நல்ல மனுஷன், அந்த மனுஷனே நொந்து போகிற அந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன்னு சொல்லி பலார்னு மீனா வாங்கியிருந்தாங்க. ரெண்டாவது வாங்க போகையில் சுருதிக்கு சரியான கோவம் வந்து விஜயா கையை முறுக்கி பொசுக்குன்னு கீழே கடாசிடுறாங்க. பொத்துன்னு வந்த விஜயா ஐயோ அம்மா அம்மா அம்மாங்கிறாங்க. எல்லோரும் போய் தூக்குதாங்க. தூக்கும்போது முடியலை முடியலைங்கிறாங்க. உடனே சுருதியை பார்த்து ரவி கேட்குறாரு, என்ன நீ பண்ண அப்படிங்கும்போது, ஏன் உங்கள் அம்மா பண்ணதில் நீங்கள் கேட்கல, மீனா மேலே கை வைக்கிறதுக்கு அவங்க யார், மீனா என்ன தப்பு செஞ்சுட்டாங்க, ஏன் மருமகன்னா அவங்க சொல்ல கேட்டு ஆடணுமா, ஏன் அவங்க தப்பு செஞ்சால் அது இவங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லணும்னு என்ன கட்டாயம் இருக்கா, இல்லை இல்லை. இப்போ இதே இது எனக்கு இது மீனா தெரிஞ்ச இடத்துல எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுவேன், அது ஞாபகம் வந்தால் சொல்லுவேன். ஏன்ட்டெலாம் வந்து இப்படி கேட்க முடியாது, ஏன்ட்டெலாம் இப்படி இந்த கையை நீட்ட முடியாது. மீனா சாந்தமாக வந்து வீட்டில் பேசினா வந்து இப்படி இப்போ பண்ணுவாங்களா?
மீனா பற்றி தெரியும்ல, வெளியில் யாராவது அவங்க மீனாட்ட பண்ணி பார்க்கட்டும், அதுக்கப்புறம் நடக்கிறத பார்ப்பாங்க. இந்த வீட்டில் மாமியார்னு ஒரு மறுவாதி கொடுத்து அதை பண்ணிகிட்டு இருக்கு, என்ன நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, எப்பா எப்பா ஓடியாங்கப்பா ஓடியாங்கப்பான்னு சொல்லி மனோஜ் கூப்பிட்றாரு. அண்ணாமலையும் பாஞ்சு வராரு. என்னடா என்னடா ஆச்சு அப்படிங்கும்போது, சுருதி வந்து மீனாவுக்காக பிடிச்சி இது பண்ணிட்டாப்பா, கடாசிட்டாப்பா, அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சுப்பா அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னை முதல்ல ஆஸ்பத்திரி கூட்டி போங்க, ஆஸ்பத்திரி கூட்டி போங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து காரில் கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தாங்க. பின்னாடியே சுருதியும் மீனாவும் வந்து ஆஸ்பத்திரிக்கு வராங்க. உடனே அங்கே வந்து சுருதி எதுவுமே சொல்லாமல், நீலாம் வரவே வராத, உன்னால தானே இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அத்தை நான் என்னத்தை பண்ணேன், என்ன தான் நீங்கள் கை நீட்டினீங்க, என் மேலே மேலும் பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி சுருதி வந்து அவங்க வந்து நிப்பாட்டினாங்க, தடுத்தாங்க அத்தை. மற்றபடி யாருமே எதுவும் பண்ணலத்த அப்படிங்கும்போது, தெரியும் தெரியும், எல்லாம் சேர்ந்து தானே பண்ணீங்க. டேய் ரவி, இவங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்கு வேண்டாம், அனுப்பி விடுங்கடா, உங்கள் 3 பேர்த்துக்குமே ஒரே மணமேடையில் நான் கல்யாணம் பண்ணி வைக்கேன் அப்படின்னோடனே சுருதிக்கு பயங்கர சிரிப்பு. நான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி வருத்தம் தெரிவிக்க தான் வந்தேன், நீங்கள் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு காமெடியாக இருக்குது. நான் ஒருத்தி இருக்கும்போது என் புருஷனுக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைங்க, மீனா இருக்கும்போது வேறு கல்யாணம் பண்ணி வைங்க, ஏன் ரோகிணி இருக்கும்போது வேறு கல்யாணம் பண்ணி வைங்க, அதுக்கப்புறம் நடக்கிறத பார்ப்பீங்க. மருமக்குமார் 3 பேரும் சேர்ந்தோம்னா இந்த வீட்டை எல்லாரையும் சின்ன பின்னமாக ஆக்கி விடுவோம், அதை தெரிஞ்சுக்கங்க. மீனா இனிமேல்லாம் எங்ககிட்ட வந்து தாங்கிட்டு நிற்க வேண்டாம், வீடு நம்ம வீடு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிடுதாங்க. அது எப்படி சுற்றி வர முடியும், அத்தை இங்கே இருக்காங்க அப்படிங்கும்போது, யாரடி உனக்கு அத்தை அப்படின்னு கத்திட்டு கிடக்காங்க. இப்போ ஆஸ்பத்திரியில் மருத்துவர் சொல்லுதாங்க, ஏம்மா இந்த நிலமையில என்ன செய்யக்கூடாது, இங்கே கத்திக்கிட்டு இருக்கக்கூடாது, வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டி போயிருந்தாங்க. அங்கே போனோடனே பார்த்துட்டு, எங்கே உள்ளே ரொம்ப நொறிஞ்சிருக்கு, எப்படினாலும் இவங்க 3 மாதத்துக்கு கையை தூக்க இயலாது அப்படின்றாங்க. உடனே கையில் கட்டெல்லாம் போட்டு ஒரு வாரத்துக்கு இங்கே தான் இருக்கணுன்றாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அத்தை நான் வீட்டில் போய் சாப்பாடு கொண்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அது கொண்டு வரதுக்கு ஏதாவது கொண்டு வாடி, நான் சாப்பிட்டு போய் சேர்ந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. விஜயா என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஏங்க இந்த மீனாவும் இந்த சுருதியும் நான் பார்க்கக்கூடாது, இந்த இடத்த விட்டு போக சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. மீனா அழுதுகிட்டே அங்கேருந்து வெளில வந்து அவங்க அம்மாவுக்கு நடந்ததை ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க. அவங்க அம்மா அவங்க தம்பி எல்லோரும் வந்து பார்க்காங்க. உங்கள் குடும்பத்தால் தான் இப்படி ஆயிடுச்சு வச்சுருந்தோன்னா சத்யாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. என்னங்க அப்படி ஆகிப்போச்சு, என்ன ஆகிப்போச்சு? எங்கள் அக்கா வந்து பக்குவமாக அவங்க வீட்டில் அவ்வளோ பேருக்கு சமைச்சு கொடுக்க வைக்க வீட்டில் எல்லாத்தையும் பார்க்க தான் செஞ்சுருக்கா. எங்கள் அக்கா சொன்னான்னாக்கா மாமா இதை விட கோவப்பட்டிருப்பாருங்கன்னு தான் சொல்லாமல் வந்திருப்பாங்க. இதுதான் உண்மை. எங்கள் அக்கா சொல்லாமல் மாமாவுக்கு தெரிஞ்சு இப்படி ஆயிடுச்சு. எங்கள் அக்கா சொல்லியிருந்தாங்கன்னா அவர் அவ்வளோதான் கோவப்பட்டு என்னத்தையாவது பண்ணியிருப்பார் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, நான் யாரையும் சந்திக்க விரும்பல, கிளம்பு, டே முத்து அனுப்புடா அப்படிங்கிறாங்க. முத்து உடனே சத்யா இவன் பேசணுன்னா தான் நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. உடனே மீனா வா மீனா வீட்டுக்கு போவோன்னு சொல்லி அவங்க அம்மா கூப்பிட்றாங்க. நான் எங்கள் அம்மா போவேன், என் வீடு எங்கே இருக்குது? இந்த வகையில் நான் செஞ்ச ஒரே தப்பு வீட்டில் சொல்லாமல் இருந்தது தான். அது சொல்லாமல் இருக்க காரணம் என்னென்னா, நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக இவர் கோவப்படுவார், மாமா மனசு ரொம்ப சங்கடப்படும். ரோகிணி நாசுக்காக மனோஜ்கிட்ட சொல்லி கொண்டு வந்துருவாங்கன்னு பார்த்தேன், இப்படி ஆயிடுச்சுமா அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, மீனா வாங்க பேசாமல் நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை சுருதி, அங்கேயும் போனால் அத்தை வந்து கண்டிப்பாக கோவப்படுவாங்க, என் வீட்டுக்கு எப்படி வரலாம் போகலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு எங்கே போனே தெரில அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே எனக்கு மக்க மாதிரி தான், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மீனா வீட்டுக்கே கூட்டி போயிருந்தாங்க. இந்த விஷயம் சுருதியோட அம்மாவுக்கு தெரியல. சுருதியுமே மீனா வீட்டில் இருந்தே வேலைக்கு போயிட்டு வராங்க. மீனாவுக்கு பூ கட்டவும் மனம் இல்லை. என்ன காரணம்னா நம்ம வீட்டில் சொல்லாமல் இப்படி ஆகிட்டே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே முத்துக்கும் லோக்கலில் வண்டி ஓட்ட விருப்பம் இல்லை. ஏன்னா நம்ம எங்கேயாவது கார் ஓட்டிகிட்டு போகையில் மீனா எதிர்த்தாப்புல வருவா, பார்க்கும்போது சங்கடமாக இருக்கும், மீனா முறையிலே முழிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்காங்க. அப்போ பாம்பேக்கு ஒரு ஆஃபர் வருது, ஒரு வாரம் அங்கே பாம்பேயில் ஓட்டுற மாதிரி. அப்போ போயிட்டு வந்தால் கிட்டத்தட்ட 10-15 நாள் அங்கே 2 வாரத்துக்கு அங்கே இருந்த மாதிரி ஆயிரும். போக வர ஒரு அங்கே ஒரு வாரம்னா ஒரு 2 வாரம் ஆயிரும் அங்கே போயிடும்னு சொல்லிட்டு அவர் பாம்பேயை பார்த்து வண்டி ஓட்ட போயிருந்தார். இங்கே சுருதி வேலைக்கு போகிறது, நைட்டு வந்து மீனா அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ சுருதியோட அம்மாவுக்கு இது ஒரு ஆள் மூலமாக தெரிய வருது. இந்த மாதிரி சுருதி வந்து அவங்க மாப்பிள்ளை வீட்டில் இல்லையா, எங்கேயோ ஒரு சின்ன வீட்டுக்கு போயிட்டுருக்கு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மாவுக்கு சரியான இதாகிடுது. எங்கே போயிட்டுருக்கா சுருதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் பின்னாடியே வராங்க. மீனா வீட்டுக்கு வராங்க. மீனா வீட்டுக்கு வந்துட்டு, என்ன நீ இங்கே வந்திருக்க, இது இப்போ சின்ன ஒரு கூடு மாதிரி இருக்குது, இந்த கூட்டில் வந்து உட்காந்துட்ருக்கியா அப்படி அப்படிங்கிறாங்க. வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி மீனா அம்மா கேட்குறாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப பண்பான ஆட்கள் கேட்காங்க. இங்கெல்லாம் நான் சாப்பிடுவேன்னா என் மகன் தரையில் உட்காந்து சாப்பிட்ருக்க, பார்க்கும்போதே வயித்தெரிச்சலாக இருக்குது. ஏய் சுருதி கிளம்புடி அப்படிங்கிறாங்க. ஏம்மா உட்காந்து சாப்பிட்னா சாப்பிடு, இல்லை கிளம்பு, எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, நான் ஒருத்தியாக தான் வீட்டில் இருந்தேன், இப்போ எனக்கு 2 அக்கா தங்கச்சி ஒரு தம்பி கிடச்சிருக்கான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ எவ்வளோ பாசம் காட்டுவியோ அதை விட பல மடங்கு மீனா அம்மா என் மேலே பாசம் காட்டுறாங்க. நானும் அவங்கள அம்மான்னு தான் கூப்பிட்றேன், நான் இங்கே தான் இருக்க போகிறேன் கிளம்பு அப்படின்றாங்க. இங்கே ரொம்ப கடுப்பில் அண்ணாமலை வீட்டுக்கு போகிறாங்க. அண்ணாமலை வீட்டில் இல்லை, அண்ணாமலை வீட்டில் உள்ளவங்க ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் போயிருக்காங்கன்னு தெரிய வந்துடுது. அவங்க ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வந்த பிறகு சுருதியோட அம்மா போய் அங்கே போய் ஆடு ஆடுன்னு ஆடுதாங்க. என்ன நினச்சிட்ருக்கீங்க, என் மகன் வந்து பெரிய வந்து பணக்காரி, அவள் ஒன்றுமில்லாத வீட்டில் தரையில் உட்காந்து பழைய கஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்கா, இதெல்லாம் தலை விதியா அப்படி அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்கு எங்கள் வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் மகன் உங்கள் வீட்டில் தானே இருக்கா அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. எங்கள் வீட்டிலலாம் இல்லை, அந்த மீனா வீட்டில் இருக்கா, மீனா வீட்டை விட்டு வர மாட்டேக்கா, அவ்வளோ பிடிவாதமாக இருக்கா, மாப்பிள்ளை நீங்கள் எப்படி மாப்பிள்ளை என் மகளை அனுப்பலாம் அப்படிங்கும்போது எங்கள் அம்மா இந்த நிலைமைக்கு காரணம் சுருதி தான் அப்படிங்கிறாங்க.
ஏன் சுருதி காரணமாக? மீனாவை கை நீட்ட போயிருக்காங்க, நீங்கள் சொல்கிறதுக்குமே தெரியுது. சுருதி வந்து அவள் முன்னாடி ஒன்று தப்புன்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கேட்பா. அது அம்மா அப்பா யாருன்னு பார்க்க மாட்டா. நீங்கள் எப்படி வந்து என் பிள்ளைய அனுப்பலாம் வைக்கலாம்? எவ்வளோ பணக்கார பிள்ளைய வளர்த்தேன்னு தெரியுமா? உங்களை கல்யாணம் பண்ணதை நான் ஏற்றுக்கிட முடியல ரவி. ஒழுங்கு மரியாதையா எங்கள் மகளை கூப்பிட்டுட்டு ஒன்று எங்கள் வீட்டுக்கு வாங்க, இல்லை இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ரவி நேராக இங்கே போகிறாரு. போய் அண்ணி சுருதியை வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன ரவி, இவ்வளோ நாள் வந்து நான் இங்கே இருக்கிறது உனக்கு தெரியலையா? இப்போ வந்திருக்கேன். ஏன் எங்கள் அம்மா வந்து வீட்டில் ஆடு ஆடுன்னு ஆடுனாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், உங்கள் அம்மா தான் சொன்னாங்க, ஒன்று இங்கே கூட்டு வாங்க, இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு கூட்டு வாங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ரவி இங்கே பாரு, புருஷன் மஞ்சாதி பாசமெல்லாம் வந்து தானாக வரணும். எங்கள் அம்மா சொல்லியோ யார் சொல்லியோ வர வேண்டாம். என்னைக்கு என்னையை கூப்பிடணும்னு உனக்கு தோணுதோ அன்னைக்கு வா, நான் இன்றைக்கி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இங்கே ரவி வந்து சொல்கிறாங்க, அத்தை வரமாட்டேறா அப்படிங்கிறாங்க. எப்படி வருவா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக இருக்காங்க சுருதியோட அம்மா. அவங்க பேசிடுறாங்க. பெரிய பணக்கார மருமக மலேசியாவில் வந்திருக்கா வாய்வான்னு சொன்னீங்க, கடைசியில் அவள் அவங்க அத்தை கிராமத்துக்கு பக்கத்து கிராமத்துலேருந்து வந்திருக்கா, அது கூட உங்களுக்கு தெரியலையா? ஏன் 2 வருஷம் வாழும்போது அவர் புருஷனுக்கு தெரியலையா அப்படி இப்படின்னு பேசுதாங்க. பேசிட்டு வீட்டை பார்த்து போயிடுறாங்க. நடந்ததெல்லாம் வந்து வாசுதேவன் சொல்கிறாங்க. வாசுதேவனுக்கு சரியான கடுப்பு. அவர் பயங்கரமாக கத்தார். என்ன நினச்சிட்டு இருக்கா அந்த சுருதி, அந்த அண்ணாமலையும் இந்த விஜயாவையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு அவர் பயங்கரமாக கத்துறாரு. ஏங்க இப்போ கத்தி என்னாச்சுங்க செய்ய போகிறீங்க? நம்ம பிள்ளை தரையில் பாயில் தூங்குதுங்க, அது பழைய கஞ்சி சாப்பிடுதுங்க, என்னால் எப்படிங்க இருக்க முடியும்? நான் ஒரு அம்மா, நான் எப்படிங்க இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க நைட்டு சாப்பிடாம தூங்குதாங்க. என்னதான் இருந்தாலும் தாய் தகப்பனுக்கு ரொம்ப ரொம்ப மனச்சங்கடமாக தானே இருக்கும். அந்த மனச்சங்கடத்தில் இருக்காங்க. இங்கே சிட்டி உள்ளே போய்ட்டு வெளில வந்துடுறாரு. எப்படியாவது இந்த முத்தையும் மீனாவும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னோட நண்பர்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வீட்டில் நடந்ததை அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறாங்க. அண்ணன் என் புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிட்டாங்க, முத்து இந்த ஊரில் இருக்க பிடிக்காம எங்கேயோ போயிட்டான் போலுக்கு, ஆளையே காணலை அப்படின்னு உடனே சிட்டிக்கு பயங்கர சந்தோஷம். பழைய மாதிரி இந்த சிட்டி தொழில் பண்ணி ஜெயிச்சின்னு வரணும். அந்த முத்து தான் வந்து அங்கங்கே குடைச்சல கொடுத்துட்டு இருந்தான். இப்போ முத்து போயிட்டாம்ல, எப்படியாவது சத்யாவை பேசி இங்கே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ கூட இருக்கவங்க சொல்கிறாங்கண்ணே, நீ உள்ளே இருந்தேங்க, அங்கே அதுக்கப்புறம் ஏகப்பட்ட சங்கதி நடந்திருக்குண்ணே. அந்த சத்யா வேலை பார்க்குற ஓனரோட மாவட்டம் நல்லா பேசுதான், அந்த பிள்ளை தான் வருமா உங்களுக்கு, அதான் கல்யாணம் முடிப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னது. அந்த ஃபைனான்சியர் மூலம் கல்யாணம் முடிக்க போகிறானா சத்யா? அப்படி அவன் சத்யா கல்யாணம் முடிச்சாலும் அவன் பக்கத்தில் வரைய மாட்டானே, அது போக அவன் பெரிய ஆள் ஆகிட்டான்னா நான் அப்போ அவனுக்கு கீழேயா அப்படிங்கிறாங்க. அண்ணே அது நடக்காதுண்ணே, அதுக்கு முன்னாடி இந்த ஓனர்கிட்ட நீங்கள் போட்டு கொடுத்தா கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிறாங்க. சரி சத்யா அந்த பிள்ளையும் பேசுறது எதுவும் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அண்ணே 2 ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுருக்கோம்ண்ணே, எதுக்கு ஆகும்னு அப்படிங்கிறாங்க. அதை கொண்டா அப்படிங்கிறாங்க. அதை வாங்கிட்டு நேராக சத்யா வேலை பார்ல அந்த ஃபைனான்சியர்கிட்ட போகிறாங்க. அண்ணாச்சி உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. உங்கள்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது, நீங்கள் சிட்டி தானே, உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும்.
என்ன வேறு எதுவும் கதையா அப்படிங்கிறாங்க. உங்கள் குடும்ப கதை தான் வாங்க அப்படின்னு சொல்லி தனியாக கூப்பிட்றாங்க. எங்கள் குடும்ப கதையா சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த செல்ஃபோனில் உள்ள ஃபோட்டோவை முதல்ல பார்த்துருங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு ஃபோட்டோவை காமிக்காங்க. பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, சத்யாவும் என் பொண்ணு இருக்குது அப்படிங்க. ஆமாங்க, அந்த சத்யாவை நம்பி நீங்கள் வேலைக்கு விட்டீங்க. சத்யா உங்கள் அடிமடியிலே கையை வைக்கான், என்ன உங்கள் வீட்டில் இப்படி இப்படி பண்ணிகிட்ருக்கான் பார்த்துக்கிடுங்க அப்படிங்கும்போது அவருக்கு சரியான கோவம். அப்போ நினச்சி பார்க்காரு, சத்யா வந்து நம்மகிட்ட கரெக்டாக இருக்கான், நம்ம பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம் அப்படின்னோடனே சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாரு. பொண்ணுகிட்ட கேட்காங்க, இந்த மாதிரி அந்த சத்யா வந்து உன்கிட்ட எதுவும் பேசுதானாம்மா, உனக்கு அது பிடிச்சிருக்கா பிடிக்கல என்ன கதைமான்னு கேட்குறாங்க. எப்பா சத்யாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் எப்படி எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்ப்பீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி சத்யா இருக்கான், நல்லா படிச்சிருக்காப்புல, அவர்கிட்ட ஒன்று கஷ்டம் நம்மகிட்ட வேலை பார்க்காரு. நான் அவர்கிட்ட பல முறை சொன்னேன், இந்த மாதிரி என்ன எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு வச்சுருக்குன்னு சொல்லையில், ஏம்மா எனக்கு வந்து அப்படி இல்லை, நான் நல்ல தொழிலை கற்றுக்கணும், அப்பாட்ட கற்றுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணணும், அப்புறம் எங்கள் அக்கா தங்கச்சிக்கு நல்லா செய்யணும், கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எங்கள் அம்மா வந்து கஷ்டப்பட்டு என்னை வளர்த்துருக்காங்க, அவங்களும் நல்லா வைக்கணும் அப்படின்னே சொல்லிகிட்டு இருக்காம்பா அப்படின்னு அவர் தன்னறியாமல் அழுதுடுறாரு. அப்போ சத்யா வந்து உன்னை விரும்பலையாம்மா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா துளி கூட இல்லை, அவர் என்கிட்ட பேசுவார், மற்றபடி நான் அவரை கல்யாணம் பண்ணிக்குவேன் விரும்புகிறேன்னு சொல்லையில் இல்லைம்மா அப்படின்னு தான் விலகி விலகி தாம்மா போகிறாரு. நான் 2-3 இடத்துல தனியாக சந்திக்கணும்னு கூட அவர் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன், வந்துட்டு எனக்கு புத்திமதி சொல்லிட்டு அவர் போயிட்டார் அப்படின்னு சொன்னால், ஓ இந்த ஃபோட்டோ எடுத்தாலும் சிட்டி பேசுகிறானா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நான் கூட பொசுக்குன்னு வந்து வேறு மாதிரி நினச்சிட்டேன், சத்யா பையன் உண்மையிலே விசுவாசி தான், முத்து வந்து ஒரு ஆளை வேலைக்கு விட்ருக்காரு, அந்த அருண் வந்து வேலைக்கு விட்ற ரொம்ப கரெக்டான ஆளை தான் விடுவாப்புல, என்ன சரி ரைட்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சத்யா வர சொல்கிறாங்க. அண்ணாச்சி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல உன்னை தனியாக பேசணும்ப்பா அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் சார் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உங்கள் வீட்டில் முக்கியமானவங்க யார் அப்படிங்கிறாங்க. எங்கள் வீட்டில் முக்கியமானவங்க எங்கள் அம்மா, எங்கள் மாமா மூத்த மாமா முத்து, இளைய மாமா அருண், எங்கள் அக்கா மீனா, சீதா இவங்க தான் அப்படிங்கிறாங்க. இவங்ககிட்ட எல்லார்ட்டையும் நான் பேசணும் அப்படிங்கும்போது என்ன விஷயம் சார் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது, உன்னை என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்குப்பா அப்படிங்கும்போது, சார் என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு. நீ என்னப்பா தப்பு செஞ்ச, என் பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்கு என்ன, அதனால் வந்து நான் வந்து என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி தரலான்னு இருக்கேன், இதில் நான் உங்கள் வீட்டில் பெரிய ஆள்கிட்ட பேச போகிறேன், பேசி புரிய வச்சுக்கிறேன்ப்பா அப்படிங்கும்போது, அண்ணாச்சி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. என் பொண்ணை உனக்கிட்ட கல்யாணம் கட்ட சம்மதமா அப்படிங்கும்போது, இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் முடிக்க விருப்பம் இல்லைண்ணே, இதான் உள்ளதுங்கய்யா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் வீட்டில் பேசிக்கிறேன் அப்படிங்கும்போது, எங்கள் வீட்டோட சூழ்நிலை இப்போ சரியில்லை, எங்கள் மூத்த அக்காவும் மாமாவும் பிரிஞ்சு நிற்காங்க, இப்போ எங்கள் இளைய மாமாவும் வெளியூரில் எங்கேயோ வந்து ஒரு பயிற்சிக்கு போயிருப்பாங்க உங்களுக்கு, அதனால் வந்து இப்போதைக்கு யாரும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கும்போது உங்கள் அம்மாட்ட நான் பேசுகிறேன்னு சொல்லி அவருங்க பேச வர்றாரு. இங்கே மீனா ஸ்ருதிலாம் இருக்கிறாங்க. பேசும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் பிடிச்சிருக்காங்களா மீனா, நம்மளே பண்ணி வைக்கலாம் அப்படிங்கும்போது, இல்லை இப்போ என் வீட்டுக்காருக்கு இது தெரியப்படுத்தணும், அவரும் சம்மதிக்கணும் அப்படிங்கும்போது, மீனா இவ்வளோ பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பண்ணி நீங்கள் வந்து முத்து தான் நினைப்பீங்களா அப்படிங்கும்போது, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்ருதி, ஏதோ கோவத்தில் என் மேலே இருக்கார், ஆனால் கண்டிப்பாக என்ன ஒரு நாள் தேடி வருவார், அவர் கூப்பிட்டா தான் நான் அங்கே போவேன், நீங்கள் எப்படி ரவிட்ட சொன்னீங்களோ அதே மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. மீனா வீட்லேயே இருக்காங்க. அப்போ அவரும் கிளம்பிடுறாரு. யார், சத்யாவுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்தார்ல, அவரும் கிளம்பிடுறாரு. கிளம்பிடுறாங்க. இங்கே மறுநாள் ஆகுது, மறுநாள் ஆகுது, இப்படி நாட்கள் போகுது. முத்தும் ஊருக்கு கிளம்பக்கூடிய நாள் வந்துடுது. இங்கே மீனாட்ட வந்து சுற்றி சொல்கிறாங்க, இப்படி வீட்டிலே இருக்கிறதுக்கு மீனா ஏன் கூட நீங்கள் பேசாமல் ஸ்டூடியோவுக்கு வாங்க, நீங்கள் நல்லாவே பேசுவீங்க, டப்பிங் பேசுவீங்க, அதே மாதிரி பேசுங்க, நீங்கள் நல்லாவே சம்பாதிக்கலாம், நம்ம அத்தை முன்னாடி நீங்கள் யாருன்னு வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கும்போது மீனாவுக்கு அப்புறம் தான் ஒரு வைராக்கியம் வருது. கண்டிப்பாக நம்ம பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளையும் ஒரு மருமகளாக ஏற்றுக்கிடுவாங்களே நம்ம அத்தை, கண்டிப்பாக நம்ம ஸ்ருதி கூட போய் டப்பிங் பேசணும்னு சொல்லி டப்பிங் பேச போகிறாங்க. ஒரு நாளைக்கு 5000 ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லி அங்கே பேசுகிறாங்க. மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பளம் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு 10 நாளாக வேலைக்கு போகிறாங்க. அட்வான்ஸ் பணமாக ஒரு 2 லட்சத்தை கொடுக்காங்க. கொடுத்தோன்னே அதை வாங்கிக்கிட்டு முத்து ஒரு காருக்கு டியூ கட்டுதாரில், அந்த காரோடைய டியூ மொத்தமாகவே முடிச்சிருந்தாங்க. முடிச்சோன்னே முத்துக்கு அங்கேருந்து அந்த ஃபைனான்ஸ்லேருந்து ஃபோன் அடிக்காங்க, உங்கள் வீட்டம்மா நீங்கள் தர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.